இவ்வளோ பெரிய வாழை இலையை எடுத்துக்கணும். நூலில் வச்சு கட்டிட்டு ஒரு 15 நிமிஷம், அதுக்கு மேலே நம்மளால் படுக்க முடியாது. அதை மண் தோண்டி புகையில போய்ச்சிடணும். ஆடு மாடு சாப்பிட்டா செத்து போயிடும் அரை மணி நேரத்தில். வாழை இலை குளியல். இவ்வளோ பெரிய வாழை இலையை எடுத்துக்கணும். பெரிய வாழை இலையை ஒரு 5-6 வாழை இலையை அம்மனமாக தான் படுக்கணும். இல்லைன்னா ஜட்டி போட்டுக்கலாம். உண்மையிலேயே அம்மனமாக தான் இருக்கணும். ஏன்னா முழுமையான உடல் கழிவுகளை வெளியேற்றணும்னா நான் சொல்கிறது, இந்த வாழை இலையை கீழே போட்டுடணும். அது மேலே நம்ம படுத்துக்கணும். அதுக்கு மேலே வந்து நம்ம உடம்பு மேலே வாழை இலையை போடணும். நூலில் வச்சு கட்டிட்டு ஒரு 15 நிமிஷம் படுத்துட்டு இருந்தோம்னா அதுக்கு மேலே நம்மளால் படுக்க முடியாது. வியர்வை அப்படி ஊற்றும். அப்படி ஊற்றின பிறகு ஒரு 15 நிமிஷத்துக்கு பிறகு அந்த கட்டு அவுத்து விட்டுட்டு அந்த வாழை இலையை தூர போட்டுட்டு உடம்பை தொடச்சிக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெந்நீரில் குளிச்சிடணும். இது பேர் வாழை இலை குளியல். இந்த போட்டு நம்ம உடம்பு மேலே போட்டு கட்டினாங்கல்ல அந்த வாழை இலையை, அதை மண் தோண்டி புகையில போய்ச்சிடணும். ஏன்னா நம்ம உடம்பில் சுற்றி எடுத்த வாழை இலையை ஆடு மாடு சாப்பிட்டா செத்து போயிடும் அரை மணி நேரத்தில். அவ்வளோ விஷம் நிறைஞ்சது இந்த உடம்பு. வாழை இலை குளியல் செய்தால் உடம்பில் தீரக்கூடிய நோய்களினால் தோல் வியாதிகள் தீரும். தடிமனான சருமங்கள், அதாவது வியர்வை நாளங்கள் வந்து வெளிப்படும். நல்ல வியர்வை வந்து சுரக்கும். வாத நோய்கள் போகும். வாதம் என்பது என்று சொல்வார்கள். இந்த முடக்குவாதம், இடுப்பு வாதம், கீழ்வாதம், வாத நோய்கள் எதுவாக இருந்தால் அந்த வாத நோய்கள் போகும். சிறுநீரக நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. சிறுநீரக நோயாளிகளுக்கு உடம்புல இருக்கிற இந்த தோலு கீழே இருக்கிற உப்பெல்லாம் வெளியெடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வாழை இலையில குளியலுக்கு உண்டு. இந்த வாழை தோட்டம் வச்சுருக்கிறவங்க, கொல்லப்புறத்தில் வாழை வச்சுருக்கிறவங்க அதை வந்து பயன்படுத்தலாம். அதே போல் வாழை இலை வைத்திருப்பவர்கள், வாழை தோட்டம் வைத்திருப்பவர்கள் அல்லது வாழை வந்து கொள்ளையில் இருக்குதுன்னா தினந்தோறும் வாழை இலையில சாப்பிட்டு பழகுங்க. அந்த இலையில சூடான உணவு போட்டு சாப்பிட்டா புற்றுநோயை கூட தடுக்குங்க. அதில் ஒரு பச்சையம்னு ஒன்று இருக்குது. அதாவது அது ஒரு மூலக்கூறு, மருத்துவ மூலக்கூறு. சுட சுட சாப்பாடு போடணும். வெறும் ஆறி போன சாப்பாடு சாப்பிட்றதுல வாழை இலையில பிரயோஜனமே கிடையாது. சூடாக சாப்பாடு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த இலை வந்து ஒரு மாதிரி வந்து கருப்பு நிறமாக மாறிடும். அப்படி சாப்பிட்டிங்கன்னா இந்த வாழை இலையில் கிடைக்கக்கூடிய ஒரு விதமான மூலிகை சத்து நம்ம உடலுக்குள்ளே போகும். அதன் மூலமாக பல நோய்கள் குணமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நான் சாப்பிடும்போது வாழை இலையில சாப்பிட்டு பழகுங்க.